Hi all, welcome to Garden Churidar Park. So இந்த வீக் என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கார்டன் சுடிதார் பார்க்கில் லான்ச் ஆயிருக்குன்னு பார்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஹிட் டிசைன்ஸ். ஆக்சுவலாக இது வந்து நம்ம வந்து அஹ், பொங்கல் ஃபெஸ்டிவ் சீசனுக்கு நம்ம லான்ச் பண்ணியிருந்தோம். பட் டு பி ஹானஸ்ட், நம்ம மெனிக்யூனில் ட்ரேப் பண்ணுறதுக்கு முன்னாடி அது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ அகெயின் அந்த கலெக்ஷன்ஸை நம்ம இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேஸ்டல் செட் ஆஃப் கலர்ஸில் வந்து Anarkali style designer three piece collections. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சட்டில் நூடாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வேர் பண்ணால் அவ்வளோ சூப்பராக அண்ட் எலகெண்ட்டாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு த்ரீ பீஸ் ஷிம்மர் சில்கில் இருக்கிற designer Anarkali three piece set and ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு நல்ல ஒரு ஆஷ் கிரே, இந்த இங்கிலீஷ் கிரேன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கலரில் நம்ம பார்த்துட்ருக்கோம். Pair with Banarasi dupatta and digital floral print கொடுத்து அதே மாதிரி ஒரு பனாரசி பார்டர் எம்போஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஏ லைன் டைப், ஒரு collared V neck style Anarkali three piece designer set. So multiples of colour. So first நம்ம பார்த்தது வந்து ஒரு இங்கிலீஷ் ஆஷ் கலர். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது நல்ல ஒரு ஷம்பாயின் கோல்ட் கலர். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இது ஒரு டிஸ் டிசைன் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ஆசமாக இருக்கும். வேர் பண்ணால் ஒரு எலிகெண்ட்டான லுக் இருக்கிற three piece designer collection. And இதோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணுமா? எஸ், இதோட ப்ரைஸை பார்த்துடலாம். ஸோ டூ தௌசண்ட் நைன்ட்டி. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப எலகண்ட்டாக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி அண்ட் லைனிங்கும் அவைலபிளாக இருக்குது. And beautiful set of designer three piece collection. Sizes நம்மக்கிட்ட எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. So price at two zero nine zero. So நம்ம இப்போ பார்க்குறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான சில்க் ஃபேப்ரிக்கில் இருக்கிற ஒரு ஒரு pastel bluish and dark blue mix ஆன மாதிரி ஒரு self embossed, self Banarasi printed, floral printed designer three piece set, straight cut collections. And இதோட துப்பட்டா பார்த்தீங்கன்னா சேம் சில்க் ஃபேப்ரிக்லேயே பனாரசி பார்டர் எம்போஸ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் ஆல் ஓவர் துப்பட்டா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பனாரசி பூட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. அண்ட் சேம் டாப்லையுமே கொடுத்துருக்காங்க, paired with a dark navy blue pant. And இதோட price thousand nine hundred and ninety. Two colours நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு dark royal blue shade and mixtures of peaches and orange, pink அந்த மாதிரி ஒரு ஷேட் இருக்கிற கலர். பியூட்டிஃபுல்லாக நெக்கில் பார்த்தீங்கன்னா pearl bead work and kardana detailing கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர் ஸ்லீவ்ஸ் அண்ட் ஸ்லீவ்ஸ்லையுமே அந்த பார்டர்ஸ் எம்போஸ் பண்ணியிருக்காங்க. Price at thousand nine hundred and ninety. So நமக்கு சென்னையில் எங்கெல்லாம் ஸ்டோர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புரசைவாக்கம், பெரம்பூர் and Anna Nagar. And all the store has their own unique collections. நமக்கு சென்னையில் டோட்டலாக செவன் ஸ்டோர்ஸ் இருக்குது. இந்த செவன் ஸ்டோர்ஸ்லையுமே யூனிக்கான கலெக்ஷன்ஸை, அந்தந்த ஸ்டோருக்குரிய யூனிக்கான கலெக்ஷன்ஸை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அகெயின் மூவிங் ஆன் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஷிம்மர் டிஷ்யூ சில்க். அகெயின் இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஷம்பாயின் கோல்டு கலர். ஃபுல்லாக நெக்கில் ஜர்தோசி, கர்தானா, பீட், சீக்வன்சிங் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆரி ஒர்க் ஸ்டைலில் பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அங்கங்கே அதே மாதிரி டீட்டெயிலாக அந்த சீக்வன்சிங் டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. And same to same colour pant. And இதோட துப்பட்டா பார்த்தீங்கன்னா அகெயின் சேம் ஷிம்மர் டிஷ்யூ சில்க்லேயே துப்பட்டா கொடுத்துருக்காங்க. அதான் இதோட ப்ளஸ்ஸே வந்து துப்பட்டாமே பார்த்தீங்கன்னா அழகாக ரொம்ப சாஃப்டான shimmer tissue silk with border கொடுத்து அழகாக ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட price two thousand six ninety. So நம்ம எந்த விதமான ஒரு எக்ஸ்ட்ரா ஃபில்டர்ஸ் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணலை. So what you see is what you get. நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோமோ அதே கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் ரிசீவ் பண்ணுவீங்க. So next again moving on to ஒரு இது பார்த்தீங்கன்னா நம்ம பூனம் சாரிலாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக், ஒரு ட்ரான்சி ஜார்ஜெட் மெட்டீரியல் இருக்கிற த்ரீ பீஸ் டிசைனர் செட். இதில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு டார்க்கஸ்ட் ஆஃப் நேவி ப்ளூ கலரில் டிஜிட்டல் ஃப்ளோரல் பிரிண்ட் கொடுத்து அந்த பிரிண்ட்லேயுமே டீட்டெயிலிங் கொடுத்துருக்காங்க. ஐ மீன் ஸ்ட்ரெயிட்டாக அந்த ஒரு டிசைன் கொடுத்துட்டு கார்னர்ஸில் அந்த பார்டரை எம்போஸ் பண்ணி அதே டீட்டெயிலிங்கை எண்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். அண்ட் அதே மாதிரி அந்த பூனம் ஜார்ஜெட் ஃபேப்ரிக்லேயே துப்பட்டா கொடுத்துருக்காங்க. சேம் பேட்டர்னை இன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க. டாப்பில் இருக்க சேம் பேட்டர்னை. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். அகைன் இதுவுமே ஸ்ட்ரெயிட் கட் குர்த்தி செட். அகைன் இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது and price at two thousand four ninety. So பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை நாங்கள் ஸ்க்ரீனில் டேக் பண்ணுறோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ப்ளீஸ் எவ்ரி டைம் நீங்கள் மெசேஜ் பண்ணல உங்களோட சைஸை மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா ஸோ எங்களோட ஸ்டோர்ஸில் ரெஃபர் பண்ணி உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ பார்க்குறது சாட்டின் விசித்ரா சில்க் ஃபேப்ரிக்கில் இருக்க த்ரீ பீஸ் டிசைனர் செட். ரொம்ப சாஃப்டான சாட்டின் சில்க். ஸோ வேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து இரிட்டேட்டாக இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அண்ட் கம்ஃபர்டபுள் மெட்டீரியல் அண்ட் லைனிங்கும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ஒர்க் பார்த்தீங்கன்னா mirror work detailing and white embroidery thread work கொடுத்து ஒரு சிக்கன் காரி பேட்டர்ன் ஸ்டைலில் டிசைனிங் டீட்டெயிலிங் கொடுத்துருக்காங்க. கிறிஸ்டல் ஸ்டோன்ஸும் எம்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்லீவ்ஸையும் பார்த்தீங்கன்னா அதே ஒர்க்கை எம்போஸ் பண்ணி ஒரு பேட்ச் ஒர்க் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் துப்பட்டால ஒரு ஸ்கெல்லப் டிசைனிங் கொடுத்து அதே ஒர்க்கை இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க. And paired with georgette dupatta with scallop designing, white embroidery thread work and mirror work detailing கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பர்பான ஒரு ப்ளம் கலர், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அண்ட் பேண்ட்டில் ஆங்கிள் லெங்த்லேயுமே அதே டீட்டெயிலிங் கொடுத்துருக்காங்க. ஸோ டூ கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது, ஒரு plum colour and green colour. And இதோட price two thousand three ninety. First நம்ம பார்த்த கலெக்ஷன்லேயே அண்ட் டிஃப்ரெண்ட் ஆஃப் கலர்ஸ் நம்ம பார்க்குறோம். அதில் வந்து நம்ம கிட்ட பேஸ்டல் க்ரீன், லெவெண்டர், பிங்க் அந்த மாதிரி மல்டிபிள் ஷேட்ஸ் ஆஃப் அவைலபிளாக இருக்குது. ஸோ லெவெண்டர் பார்க்குறோம். இதோட ப்ரைஸ் டூ தௌசண்ட் நைன்ட்டி. ஸோ இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற கலெக்ஷன் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் இதில் த்ரீ கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. Green and somewhat pastel red and bright orange colour. So இது ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். இதோட ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா shimmer crushed tissue silk. So ஒரு க்ரஸ்ட் மாதிரி இருக்கும் ஃபேப்ரிக். அண்ட் டீட்டெயிலிங்காக ஆரி ஒர்க் ஸ்டைலில் த்ரெட் ஒர்க் தானா டீட்டெயிலிங் கொடுத்துருப்பாங்க நெக்கில். அண்ட் இதோட துப்பட்டா பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர்பான சில்க் ஃபேப்ரிக்லேயே ஒரு பேட்ச் ஒர்க் சில்க் எம்போஸ் பண்ண மாதிரி ஒரு பனாரசி ஃப்ளாரல் பேட்ச் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. Price at two thousand seven ninety. So நம்ம ஃபஸ்ட் நம்ம பார்த்தது நல்ல ஒரு ரெட் கலர் அண்ட் இது ஆக்சுவலாக இது watermelon red, watermelon pink அந்த மாதிரி கலர். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஒலிவ் க்ரீன் அண்ட் நம்மக்கிட்ட ஒரு பிரைட் ஆரஞ்சும் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் அண்ட் நம்ம நிறைய தடவை ரீஸ்டாக் பண்ணோம், சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இப்போலாம் நம்ம மேனிக்யூனில் எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்கிறப்ப நம்ம போஸ்ட் பண்ணலாம்னு நினைப்போம், இந்த கலெக்ஷன் சோல்ட் அவுட் ஆயிரும். ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். So again a beautiful collections. இது எல்லாமே நம்ம கிட்ட வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக சோல்ட் அவுட் ஆன கலெக்ஷன்ஸ். அதனால் நம்ம திரும்ப ரீஸ்டாக் பண்ணி அதை நாங்கள் வீடியோஸ் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நல்ல ஒரு பிரைட் இந்த அரைச்ச மஞ்சள் கலர் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு எல்லோ கலரில் சில்க் ஃபேப்ரிக்கில் இது பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ் சில்கில் சீக்வன்சிங் அண்ட் ஜர்தோசி ஒர்க்லாம் டீட்டெயிலிங்காக கொடுத்து ஒரு ஆரி ஒர்க் ஸ்டைல், அது எக்ஸாக்டாக ஆரி ஒர்க் ஸ்டைலில் பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க. நெக்கில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக டீட்டெயிலிங், பட்டன் டீட்டெயிலிங்லாம் கொடுத்து அண்ட் இதோட துப்பட்டா வாவ், ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பனாரசி துப்பட்டா. அண்ட் இந்த இந்த டைம் பனாரசி பார்டர் கொடுக்காம சேம் அந்த ஆரி ஒர்க் சீக்வன்சிங் கர்தானா டீட்டெயிலிங் பார்டரே கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான கலர், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வேர் பண்ணால் ரொம்ப எலகெண்ட்டாக இருக்கும். எனக்கு பர்டிகுலர் ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா வயலட் கலரும் அவைலபிளாக இருக்குது அண்ட் டார்க் பிங்க்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட price two thousand two ninety. So sizes again நம்மக்கிட்ட எம் டூ டபுள் எக்ஸ் அவைலபிளாக இருக்குது. இன்கேஸ் எம் சைஸ் இல்லைனாலும் உங்களுக்கு ஃப்ரீயாக சைஸ் கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துருவோம். அண்ட் வித்தின் தமிழ்நாடு நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அண்ட் நம்மக்கிட்ட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு காம்படிட்டிவான அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம் and with free shipping. So பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Four beautiful shades, black, dark ஒரு ராணி பிங்க், பர்பிள் அண்ட் நல்ல bright yellow colour. Price two thousand two ninety. So again moving on to ரொம்ப அழகான ஒரு டிஃப்ரெண்ட் செட் ஆஃப் ஃபேப்ரிக். இதோட ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா டோலா சில்க். ஸோ இதோட price two thousand four ninety. So கம்ப்ளீட்டாக டோலா சில்கில் பார்த்தீங்கன்னா சீக்வன்சிங், ஜர்தோசி, கர்தானா, multi colour bead work, pearl bead ஒர்க்லாம் கொடுத்து டீட்டெயிலிங் கொடுத்துருக்காங்க. ஸோ டூ அழகான பியூட்டிஃபுல்லான colours, white and dark pink, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதோட துப்பட்டா பார்த்தீங்கன்னா again a silk Banarasi dupatta and Banarasi patch work emboss பண்ணி ஒரு டாட்டட் குட்டி குட்டி சீக்வன்சிங் டீட்டெயிலிங்லாம் கொடுத்துருக்காங்க ஸ்ட்ரைப் டிசைனில். And at the end of the dupatta வந்து நல்ல ஒரு கிராண்டாக பனாரசி ஃப்ளோரல் அப்படி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன். அண்ட் ஸ்லீவ்ஸ்லுமே அதே ஒரு ஹெவியான ஒர்க் கொடுத்துருக்காங்க. சீக்வன்சிங், கர்தானா, pearl bead work, multi works கொடுத்துருக்காங்க. Price two thousand four ninety. So again இதுவுமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். ஸோ இதெல்லாம் நான் எப்படா வீடியோவில் போடுவோம் அப்படிங்கிற ரீஸ்டாக் பண்ணுங்கிறதுக்காக வெயிட் பண்ண கலெக்ஷன். ஒரு வெட்டிகன் காட்டன் மெட்டீரியல், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு ஆர்கான்ஸா, அதாவது பூனம்னு சொல்லுவாங்கல்ல, அது எக்ஸாக்டாக அந்த ஜார்ஜெட் ட்ரான்சி ஜார்ஜெட் மெட்டீரியல் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. And four to five multiples of colours available. White, pink, blue, lemon yellow and green, இந்த மாதிரி ஒரு ஃபைவ் செட் ஆஃப் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம அகெயின் அதை ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நம்ம இது ரீஸ்டாக் பண்ணல, இதோட ப்ரைஸ் நம்ம தௌசண்ட் செவன் நைன்ட்டியில் லான்ச் பண்ணியிருந்தோம். அண்ட் டு பி சர்ப்ரைஸ்ட், இப்போ நம்ம தௌசண்ட் சிக்ஸ் நைன்ட்டிக்கு இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அண்ட் சைஸஸ் நம்மக்கிட்ட எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. அண்ட் வித் இன் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நெக்கில் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக கர்தானா and pearl bead work and detailing கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இது ஷார்ட்ஸில் போட்டப்பயே இந்த கலெக்ஷன்ஸை வந்து நிறைய கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட புக் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இதோட ப்ளஸ்ஸே வந்து ரொம்ப ஒரு சட்டிலான லுக் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு கான்ட்ராஸ்ட் ஃப்ளோரல் துப்பட்டா, அதனால் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த டைம் நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது தௌசண்ட் சிக்ஸ் நைன்ட்டி மட்டும்தான். So wow, again black colour ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரொமான் சில்க் ஃபுல்லாகவே வந்து பனாரசி சில்க் ஃப்ளார் அப்ளிக் எம்போஸ் பண்ணியிருக்காங்க. நெக்கில் ஒரு பேட்ச் ஒர்க் டிசைனில் சீக்வன்சிங் அண்ட் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு silk three piece designer straight cut collection, priced at two thousand four ninety. And நல்ல ஒரு printed dupatta with Banarasi border emboss பண்ணியிருக்காங்க. Multi colour black and red combination dupatta கொடுத்துருக்காங்க. அகெயின் சைஸஸ் நம்மக்கிட்ட எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது.
Again இது வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சில்க் கிடையாது, ஒரு ஷிம்மர் சில்க் மெட்டீரியல், அதாவது ஒரு ஒரு திக்கான ஒரு சில்க் காட்டன், அதாவது ஒரு டிஷ்யூ காட்டன் மெட்டீரியலில் இருக்கிற designer three piece collections. So நெக்கில் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக வந்து thread work and zardozi pattern work designing பண்ணியிருக்காங்க. ஸ்லீவ்ஸ்லேயுமே அதை மினிமலாக கொடுத்துருக்காங்க. டூ டார்க் கலர்ஸ், அதே நேரத்தில் வந்து ஒரு pastel colours, pastel blue and ஒரு ஒயின் கலர், அந்த மாதிரி கலரில் கொடுத்துருக்காங்க. Sizes again M to double X L and priced at two thousand one ninety. So ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். அஹ் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் செட் ஆஃப் நம்ம ஷிம்மர் சில்க்லேயும் வந்து ஃபுல்லாகவே அந்த ஷிம்மர் லுக் இருக்கும்ல, இதில் அப்படி கிடையாது. ஒரு மைல்ட் அண்ட் சட்டில்டாக அங்கங்கே வந்து அந்த ஷிம்மர் லுக் இருக்கிற மாதிரி இருக்கிற designer three piece collection, priced at two thousand one ninety. So இதோட துப்பட்டா பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரான்சி ஷிம்மர் ஆர்கான்ஸா வித் ஒரு கோல்டன் ஸ்கேலப் டிசைனிங் பார்டர் கொடுத்துருக்காங்க. Priced at two thousand one ninety. Jacquard silk embossed three piece designer straight cut collections and இதோட price two thousand seven ninety. So exact colour பார்த்தீங்கன்னா ஒரு pista green colour, pastel note of pista green colour. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு ஆர்கான்ஸா டிஜிட்டல் பிரிண்டட் துப்பட்டாவோட பேர் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இதோட பை ஃபேப்ரிக் இட்செல்ஃப் இது வந்து ஒரு self embossed jacquard fabric shimmer look இருக்கும். சூப்பர்பான கலர், ஒரு டொபாஸ் கலர். இந்த கலரை எப்படி டிஃபைன் பண்ணுறது தெரியல. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு டிஃப்ரெண்ட் செட் ஆஃப் கலர் நம்ம நிறைய நாளுக்கு அப்புறம் லான்ச் பண்ணியிருக்கோம். And priced two thousand seven ninety and sizes again M to double X L. And கண்டிப்பாக எனக்கு கேட்குது, ப்ளஸ் சைஸில் நீங்கள் அப்டேட் பண்ணலையா அப்படின்னு. கண்டிப்பாக three X L to five X L next வீடியோவில் நம்ம வந்து அப்டேட் பண்ணலாம். So ash grey color, priced at two thousand ninety, shimmer tissue silk. So Kota Patti style of border and Kardana bead work and multicolor embroidery thread work, contrast of pink color embroidery thread work line fuse பண்ணியிருக்காங்க and priced at two thousand ninety, shimmer tissue silk. And dupatta பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கான்சா துப்பட்டால ஒரு ட்ரான்சி organza with kardana border scallop designing emboss பண்ணியிருக்காங்க. அகைன் சைஸஸ் நம்மக்கிட்ட எம் டூ டபுள் எக்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃப்ரீ சைஸ் கஸ்டமைசேஷன் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அண்ட் ஸ்லீவ்ஸில் லைனிங்கும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் சென்னையில் நமக்கு ஆல்மோஸ்ட் செவன் ஸ்டோர்ஸ் இருக்குது. நமக்கு எங்கெல்லாம் ஸ்டோர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புரசைவாக்கம், பெரம்பூர் and Anna Nagar, and all the store has their own beautiful and stunning collections.
So self embossed, self printed shimmer tissue silk. இதோட ஃபேப்ரிக் அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து fabric by itself is the self printed and all over digital floral print கொடுத்து அதில் பீட் ஒர்க் டீட்டெயிலிங் கொடுத்துருக்காங்க ரொம்ப சூப்பர்பாக. And paired with again a shimmery organza dupatta, ஒரு ஷிம்மர் டிஷ்யூ சில்க் துப்பட்டா ஃபுல்லாகவே வந்து ஒரு ஷிம்மரி லுக் இருக்கும். அண்ட் டாப்பில் இருக்க அதே ஃப்ளோரல் பேட்டர்னை துப்பட்டாலையும் இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதோட price two thousand one ninety. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு maroon and mauve mix of ஷேடில் இருக்கிற colour and priced at again two thousand one ninety. So பார்த்தீங்களா, இவ்வளோ மெனிக்குனில் ட்ரேப் பண்ணி உங்களுக்காக நாங்கள் வீடியோ ஷூட் பண்ணி அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். It's all because of you, our valued customers and subscribers, உங்களுக்காகத்தான். ஸோ இந்த எஃபர்ட் எடுத்து நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்மளோட வீடியோவை பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். அண்ட் லைவ் லிங்க்கும் போஸ்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்மளோட சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ நம்ம இப்போ பார்க்குறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளாசோ கலெக்ஷன்ஸ். அண்ட் இதோட ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா சாட்டின், ரொம்ப சாஃப்டான சாட்டின் சில்க் மெட்டீரியல். அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two thousand seven ninety. And ஃபுல்லாகவே வந்து ஒரு சிக்கன் காரி பேட்டர்ன் ஸ்டைலில் டாப்பில் ஆல் ஓவர் ஒயிட் த்ரெட்டால் டீட்டெயிலிங் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்ஸ்லேயுமே அதே டீட்டெயிலிங் கொடுத்துருப்பாங்க. அதே சேம் டீட்டெயிலிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சைஸஸ் அகெயின் இதில் எம் டு எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது.
So ரொம்ப பியூட்டிஃபுல்லான georgette maxi gown floor length three four sleeve sequencing detailing and button applique கொடுத்து pearl beat detailing கொடுத்துருக்காங்க ஒரு பியூட்டிஃபுல்லான georgette gown with georgette dupatta நல்ல ப்ரொக்கேட் ஸ்டைலில் சீக்வன்சிங் அண்ட் ஜரி ஒர்க்கால் பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க இதோட ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா two point five K ranges two colours நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது green and dark navy blue colour and sizes நம்மக்கிட்ட டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது for exact price range and detailing ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஸோ ஒரு பர்பிளிஷ் பிளாசோ கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே பேர்ல் பீட் ஒர்க்கால் டீட்டெயிலிங் கொடுத்துருக்காங்க கர்தானா அண்ட் ஜர்தோசி ஒர்க்லாம் எம்போஸ் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே வந்து ஒரு பேர்ல் பீட் ஒர்க்கால் டீட்டெயிலிங் கொடுத்துருக்காங்க and price at four thousand seven ninety நல்ல சாஃப்டான ஜார்ஜெட் மெட்டீரியல் ஸோ வேர் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்ட்டாக இருக்கும் நல்ல ஒரு brocade style dupatta pant bottom and top எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா purple colour same to same colour and georgette fabric so ரொம்ப சூப்பராக இருக்கும் அண்ட் சைஸஸ் நம்மக்கிட்ட எக்ஸல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது so hit collections again restock அந்த மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் சாட்டின் சினான் மெட்டீரியலில் ஃபுல்லாகவே வந்து ஹெவியாக கர்தானா அண்ட் பீட் ஒர்க்கெல்லாம் டீட்டெயிலிங் பண்ணியிருக்காங்க two beautiful set of colours most requested of this purplish blue colour ஒரு purple tone and blue colour mixes of tone இருக்கிற கலெக்ஷன்ஸ் அகெயின் அண்ட் அகெயின் நிறையா நம்மக்கிட்ட குவரிஸ் வந்த கலெக்ஷன் ஸோ அதையுமே நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா three point seven K ranges so Huawei collections இதுலேயுமே நம்ம வந்து இப்போ மல்டிபிள் கலர்ஸ் நம்ம லான்ச் பண்ணியிருந்தோம் purple dark pink and dark blue so again sold out ஆகி இப்போ நம்ம வந்து லெவண்டர் கலர் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம் அண்ட் ஒரு பிளாசோ கலெக்ஷன்ஸ் இது ஒரு crop top Anarkali crop top and palazzo collections price at two thousand seven ninety so sizes நம்மக்கிட்ட எக்ஸல் வரைக்கும் எஸ் டபுள் எக்ஸல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது ஸோ அகெயின் நம்ம இப்போ பார்க்குறதும் ஒரு பிளாசோ கலெக்ஷன்ஸ் அண்ட் இது பார்த்தீங்கன்னா இதோட ஒரு deep wide neck pattern georgette fabric and இது கொஞ்சம் ட்ரான்சியான georgette fabric digital floral print and georgette palazzo pant and georgette dupatta and sleeves அவைலபிளாக இருக்குது நாங்களே உங்களுக்கு ஃப்ரீயாக ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம் அண்ட் இதோட price two thousand four ninety again நம்ம பார்க்குறது ஒரு டுவெல் டோன் ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் இருக்கிற crop top Anarkali style palazzo collections இதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு க்ராப் டாப் அனார்கலி ஸ்டைலில் வந்துடும் அண்ட் ஜார்ஜெட் பேண்ட் நல்ல ஒரு flared sharara palazzo collections dual tone orange and maroon colour and priced at three thousand ninety and sleeves அவைலபிளாக இருக்குது நாங்களே உங்களுக்கு ஃப்ரீயாக ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம் ஒரு jewel neck pattern type georgette dupatta and sizes நம்மக்கிட்ட டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது ரொம்ப பியூட்டிஃபுல்லான collection and priced at three zero nine zero.
So Rama blue colour again georgette ஃபேப்ரிக்கில் இருக்கிற பிளாசோ கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு க்ரஸ்ட் பேண்ட் கொடுத்துருக்காங்க ஜார்ஜெட்டில். அண்ட் ஃபுல்லாகவே ஜார்ஜெட் டாப்பில் வந்து crystal stones and silver and white thread ஒர்க்கால் EMBOSS பண்ணியிருக்காங்க. And georgette dupatta priced at two zero nine zero. Free size alteration and ஃப்ரீயாகவே நம்ம ஸ்லீவ்ஸும் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். சில்க் பிளாசோ கலெக்ஷன்ஸ். இதுக்குமே ஸ்லீவ்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃப்ரீயாக ஸ்லீவ்ஸும் அட்டாச் பண்ணி கொடுத்துடலாம். Mirror work and sequencing zari ஒர்க்கால் EMBOSS பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு flared sharara in a georgette material and silk top and and organza dupatta, priced two thousand four ninety. So again a purple colour georgette palazzo collections. ஃபுல்லாக சீக்வன்சிங் அண்ட் ஜரி ஒர்க்கெல்லாம் எம்போஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஸ்லீவ்ஸுமே same zari work and detailing கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு brocade style pattern design, ஹெவியாக ஒரு பார்ட்டி வேர் அக்கேஷனுக்கு வேர் பண்ண மாதிரி இருக்கிற ஒரு design sharara collection and priced at three thousand eight ninety. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜார்ஜெட் ஃபேப்ரிக், அதுதான் இதோட ப்ளஸ்ஸே. சில்க் ஃபேப்ரிக் கூட கிடையாது. ஜார்ஜெட்னால உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு ப்ரொக்கேட் ஸ்டைல் ஆஃப் நல்ல ஒரு க்ளோஸ்டாக சீக்வன்சிங் அண்ட் ஜரி ஒர்க்கால் பேட்டர்ன் பண்ண, டீட்டெயிலிங் பண்ண ஒரு sharara collection, priced at three thousand eight ninety and paired with georgette dupatta. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். அகெயின் நம்ம கிட்ட டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ பிடிச்சிருக்கா? டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அகெயின் வீடியோவை பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, so that we can reach more people. So don't forget to like and subscribe us. So again georgette sharara collections. பியூட்டிஃபுல்லாக ஜிர்கான் ஸ்டோன்ஸ் எம்போஸ் பண்ணி, கோபா ஸ்டைலில் த்ரெட்டட் நெட்ஒர்க் பேட்ச் ஒர்க் பண்ணி, சீக்வன்சிங் டீட்டெயிலிங் கொடுத்து, அழகான பிஸ்தா க்ரீன் கலரில் ஒரு டீட்டெயிலிங் பண்ண ஷராரா கலெக்ஷன்ஸ். இதுக்குமே ஸ்லீவ்ஸ் அவைலபிளாக இருக்குது with georgette sharara and georgette dupatta. And பேண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா அதே சீக்வன்சிங் டீட்டெயிலிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் அண்ட் ரொம்ப அஃபோர்டபுளான price two thousand two ninety மட்டும்தான். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் and paired with georgette dupatta. So again இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சட்டின் சில்கில் இருக்கிற பிளாசோ ஷ பிளாசோ கலெக்ஷன்ஸ். ஒரு சட்டின் விசித்ரா சில்க் டீட்டெயிலிங்காக சீக்வன்ஸ் அண்ட் ஜரி ஒர்க்கால் டீட்டெயிலிங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு ஷார்ட், ஆக்சுவலாக இது தை லெங்த் தான். இது தை லெங்த் தான் இதோட டாப் இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். நல்ல ஒரு flared palazzo collection, sequencing detailing கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா Two thousand nine hundred and ninety. So ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ மறந்துடாதீங்க, எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எப்போவுமே டெக்ஸ்ட் பண்ணையில் உங்களோட சைஸை மென்ஷன் பண்ணிவிடுங்க. ஸோ that எங்களோட எல்லா ஸ்டோர்ஸ்லேயும் செக் பண்ணி உங்களுக்கு ரிவர்ட் பேக் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். So all these effort has been made for you all. நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் கஸ்டமர்ஸ்க்காக தான் இவ்வளோ மெனிக்யூனில் ட்ரேப் பண்ணி அண்ட் வித் the price எல்லா கலெக்ஷன்ஸ்க்கும் நம்ம ப்ரைஸுமே டீகோட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். It's all because of you and thank you so much for all the supports you giving all this time. So மறந்துடாமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ நமக்கு சென்னையில் எங்கெல்லாம் ஸ்டோர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்க, Purasawalkam, Perambur and Anna Nagar, and all the store has their own unique collections. So நம்ம இப்போ பார்க்குறது எல்லாமே ஒரு maxi type kurti collections paired with dupatta. So இது பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்டான டுவெல் டோன் சாட்டின் ஃபேப்ரிக்கில் ஃபுல்லாக கிறிஸ்டல் ஸ்டோன்ஸால் எம்போஸ் பண்ணியிருக்க kurti collection paired with satin dupatta. So last லைவ்ல இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா thousand ninety, thousand one ninety அந்த ரேஞ்சஸில் இருக்கிற கலெக்ஷன்ஸ். அகெயின் சைஸஸ் நம்மக்கிட்ட எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இந்த பர்டிகுலராக இந்த velvet kurti again and again நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி. ஸோ இதுக்குமே துப்பட்டா அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாகவே யோக் பார்ட்டில் சீக்வன்சிங் டீட்டெயிலிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான kurti collections, velvet fabric. So premium velvet fabric and so price at nine fifty ranges. Again இதுலையுமே டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஹோப் எங்களோட வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்களோட சேனலை மறந்துடாமல் லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். Until then, tata, bye bye and happy shopping. Stay tuned for more updates. So நம்ம லைவும் போஸ்ட் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக நம்மளோட லைவையும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ மறந்துடாமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்மளோட சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். Thank you.